கூடாது. நீங்க சொல்லணும், எங்களுக்கு வேலை கொடுக்க வழி இல்ல.
நாங்களா சாராய கடை ஓப்பன் பண்ணோம்? ஏமா இருமா, சாராய கடை திறந்த யாரும்மா திறந்தா?
யார் சாரே? நீங்க தான் தெருவுக்கு நாள் கடை தெரு இதெல்லாம் ஆலையெல்லாம் யாரு வச்சிருக்காங்க?
யார் நாங்களா திறந்தோம்? ஏமா சும்மா இதெல்லாம் பேசாம சாராய கடையை திறந்து ஜெயலலிதா அம்மா அது ஆமா அரசு உடைமையாக்கி அவங்க தான் அரசாங்கத்துல வேலையை போட்டு கொடுத்து சாராய கடையை திறந்தது ஜெயலலிதா தான்.
நீ காய்ச்சறது யாரு? காய்ச்சல் யாரு திறந்தா யாரு திறந்தா? அது எம்ஜிஆர் காலத்துல திறந்திருக்கலாம், அண்ணா காலத்துல திறந்திருக்கலாம்.
அரசு உடைமையா டாஸ்மாகா மாத்துச்சு.
ஆமா ஆமா, இப்படியே அடுத்தவங்க மேலேயே பழைய போட்டு பழைய போட்டு நம்ம ஒதுங்கிடுறது.
ஆமா,
பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிற நிலைமையில அரசாங்கம் இருக்கு. அதை வாங்கி பிழைக்க வேண்டிய நிலைமையில தான் இந்த மக்கள் இருக்காங்களா? விவசாயத்தை அழிச்சா சோறு எப்படி திங்கிறது? விவசாயத்தை பத்தி seeman பேசுறாருங்கிறீங்க, வக்கனையா சாப்பிடுறீங்கல்ல, உங்களுக்கு கேரியர்ல வருது இல்ல சாப்பாடு எங்க இருந்து வரும்? விவசாயம் பண்ணனாதான் நெல்லு வரும். போதை அதிகமாக்கி போதையை உற்பத்தி பண்ணது யாரு? இன்னைக்கு உள்ள கஞ்சா கடத்திட்டு உள்ள இருக்கிற ஜாபர் சாதிக்கு யாரு? உங்க திமுக காரு. இது செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்கிட்டு உள்ள போன ஓனவர் யாரு? செந்தில் பாலாஜி. இல்ல என்ன கண்டிச்சிருக்காருன்னு சொல்லுங்க.
ஏன் கம்பெடுத்து அடிக்கணுமா? வாயில சொன்னா பதவி விட்டு தூக்கணுமா?
பதையோட தூக்கணும். ஆமா ஆமா, அப்ப யார்?
அடாடாடாடாடா, ஏன்னா நீங்க தான் பதவி கொடுத்தீங்க.
நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் ஓட்டு போட்டு வந்திருக்காங்க.
நான்
பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடிய மெழுகுத்தி மாதிரி இருக்கும்.
அடாடாடாடா, இப்போ உங்க அண்ணாச்சி அப்படிதான் இருக்காரா?
அதுதான் தலைவர். எங்கன்னா அப்படிதான் இருப்பாரு.
அப்படியா?
நீங்க இருங்க, நாம் தமிழர் ஆட்சி 26ல வரும், வந்தோடனே இதே இடத்துல பேசுவோம்.
அப்படியா?
அப்ப நான் பேசுறேன், எங்க அண்ணன் செயல்பாடுகளை பத்தி நான் சொல்றேன்.
அக்கா சொன்னாங்க, இந்த ஆட்சியில வந்து தான் நிறைய ஊழல் நடக்குது, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து சேலரி கிடைக்கல, படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னாங்க. உங்களுடைய தரப்புகளை சொல்லுங்க.
அதாவது இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குதுன்னா எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்போ கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு உண்டு பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மகளிர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் மகளிர்களுக்கு வந்து இப்போ பணம் ஒரு 200 கோடி ஒதுக்கீடு பண்ணி அவங்களுக்கு சுய தொழில் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி ஒரு 200 குழுக்கள் 2000 குழுக்கள் இப்போ செயல்பட்டுருக்கு அடிஷ்னலாக. இது மாதிரி நிறைய பல்வேறு திட்டங்களை இளைஞர்களுக்காக நாங்கள் தீட்டிகிட்டு இருக்கோம். அதோட இப்போ படிப்பு வந்து ரொம்ப கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக நேற்றைக்கு கூட எல்லா பல்கலைக்கழக கல்லூரிகளினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு எந்த காலத்துலேயும் கல்விக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, பிள்ளைகளை நல்ல முறையில் கல்வி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இப்படி பல்வேறு திட்டங்களை எங்கள் அரசு தீட்டி செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
ஆனா இவங்க இவ்வளவு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே.
ஏம்மா, எதிர்கட்சின்னா குற்றச்சாட்டு வரத்தான் செய்யும். ஆளுங்கட்சிப்பா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாமரம் ஃபுல்லாக மாம்பழம் தொங்குது, மாங்காய் தொங்குது. ரோட்டில் போகிறவங்க என்ன செய்வாங்க? கல் எடுத்து அடித்து அதை பறிக்கத்தானே செய்வாங்க.
அது நல்ல மரமா இருந்தா தான் அடிப்பாங்க, சொத்தக்காயா இருந்தா அடிக்க மாட்டாங்க யாரும்.
அதனால நாங்கள் காய்ச்ச மரம், அதனால கல்லறி வருது.
ம்
நாங்கள் கல்லறியை வாங்கிக்கிட்டு தான் ஆகணும். அவங்க சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து எதிர்பார்த்து பாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மக்களுக்கு தெரியும். ஏன்னா வாக்களிக்கிற மக்களுக்கு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வாக்களிப்பாங்க.
தெரியும் தெரியும்,
இவங்களை போன்ற ஒரு பொய் இதை வந்து நான் வந்து மாடு மேய்ப்பேன், எங்கள் வேலை இல்லாத இளைஞர்களை எல்லாம் மாடு மேய்க்க விடுவேன், அவங்களுக்கு வந்து பாலை வந்து நான் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுவேன், இறக்குமதி பண்ணுவேன் அப்படின்னு இல்லாத ஊருக்கெல்லாம் எங்களால் ரோடு போட இயலாது. ஊர் இருந்தால் தானே ரோடு போட முடியும்.
முடியாது.
அது அவர் அவங்க அண்ணன், அவங்க அண்ணன், அவங்க நொண்ணன், அவங்க எல்லாம் தம்பி தும்பி எல்லாம் வந்து அவங்க எல்லாம் இல்லாத ஊருக்கு ரோடு போடுற கேஸு.
ஆமா, ஊரே தான் இல்லையே. ம்
இந்த அம்மா அதுக்கு மேலே பாலம் கட்டும்.
ம்
அதனால் இவங்களுக்கெல்லாம் பாலம் கட்டுற வேலை, இப்போ பரம்படிக்கிற வேலை இதுதான்.
என்ன பண்றது, ஊரு நாரி போய் கிடக்கு, ரோடாச்சும் போடலாம், பாலத்தை கட்டுவோம், அறியாத மக்கள் புரியாத மக்கள் தெளிவுபடுத்துவோம். அண்ணன் சொன்னாரு, 50,000 இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இப்போதான் தீட்டி இருக்காங்களாம், இப்போதான் தீட்டி இருக்காங்க. அப்போ ஏற்கனவே படித்த 50,000 இளைஞர்கள் என்ன பண்றாங்க வேலை தெரியுமா? சாராய கடையில சாராயம் ஊற்றி கொடுக்குறாங்க.
அதுக்கு காசு தான்.
என்ன காசுன்னா அப்படி இல்லை, இளைஞர்களை வந்து மேம்படுத்தணும், அவங்க படிப்புக்கு தகுந்த வேலை தரணும்.
ஏமா ஏறுமா, அது தொழில் இல்லையா?
அப்ப நீங்க பெருமையா பேசக்கூடாது.
சாராய கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்குற தொழில் இல்லையா?
இதை வந்து அதை வந்து இதுக்கு பெருமையா பேசக்கூடாது, அதை பெருமையா பேசக்கூடாது.
என்ன பெருமை? நாங்களா சாராய கடையை ஓப்பன் பண்ணோம்?
நீங்க சொல்லணும், எங்களுக்கு வேலை கொடுக்க வழி இல்லை.
ஏமா இருமா, சாராய கடையை திறந்து யாரும்மா திறந்தா?
யார் சாரே? நீங்க தான் தெருவுக்கு நாள் கடை தெரு இதெல்லாம் ஆலையெல்லாம் யாரு வச்சிருக்காங்க?
யார்? நாங்களா திறந்தோம்? ஏமா சும்மா இதெல்லாம் பேசாம, சாராய கடையை திறந்து ஜெயலலிதா அம்மா.
நீ காய்ச்சறது யாரு? காய்ச்ச யாரு திறந்தா யாரு திறந்தா? அது எம்ஜிஆர் காலத்துல திறந்திருக்கலாம், அண்ணா காலத்துல திறந்திருக்கலாம்.
அது ஆமா, அரசு உடைமையாக்கி அவங்க தான் அரசாங்கத்துல வேலையை போட்டு கொடுத்து சாராய கடையை திறந்தது ஜெயலலிதா தான்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, இப்படியே அடுத்தவங்களே பழைய போட்டு பழைய போட்டு நம்ம ஒதுங்கிடுறது.
அரசு உடைமையா டாஸ்மாகா மாத்துச்சு. ஆமா,
அடுத்த ரெண்டாவது சொன்னாரு, பெண்களுக்கு வந்து எவ்வளோ எத்தனை கோடி ஒதுக்கி, 200 கோடியா 2000 கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். எதுக்கு? பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குற நிலைமையில அரசாங்கம் இருக்கு. அதை வாங்கி பிழைக்க வேண்டிய நிலைமையில தான் அந்த மக்கள் இருக்காங்களா? அந்த 1000 ரூபாயை கொடுத்தா ஒரு மந்திரி கேட்டார், ஓசி பஸ்ஸில் போறியா, நான் தூக்கலா இருக்கு, பேரன் லவ்லி போட்டிருக்கியா, ரோஸ் பவுடர் போட்டிருக்கியா, 1000 ரூபா வந்துச்சா கேட்டார்ல. இதெல்லாம் கேட்குறாங்க. நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு இலவசம் வேணான்றோம். உங்க இலவசம் வேணாம். எங்க அம்மா அப்பாலாம் இலவசத்தை நம்பி அம்மா வந்தாங்க. எப்பம்மா இலவசம் வந்துச்சு? நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது இலவசம் கிடையாதும்மா. ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, ஒரு விசிறியை மின் விசிறியை கொடுப்பாங்க. இவர் வருவார், 14 இன்ச்சு டிவி மின் விசிறியை சுவிட்சை போட்டால் அப்படியே எரிஞ்சிரும். டிவியை போட்டால் டிவி வெடிக்கும். ஒரு கிரைண்டர் கொடுப்பாங்க, போட்டு ஒரே நாளில் நெருப்பு பிடிச்சி ஒயரெல்லாம் எரிஞ்சிரும். மேற்கொண்டு 2000 ரூபாய் செலவு பண்ணணும். இவர் வந்தால் இவர் ஒரு மிக்சியை கொடுப்பாரு, அந்த அம்மா ஒரு சைக்கிள் கொடுத்தா இந்த அம்மா ஊரை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அப்ப மக்களை வந்து கையேந்திர நிலைமைக்கு தான் வச்சிருக்கீங்க நீங்க. அண்ணனை சொன்னாரு ஆடு மேய்க்கிறாங்க மாடு மேய்க்கிறாங்கன்னு. வெளிநாடுகள்ல போய் பாருங்க, கனடாவில் விவசாயம் நடக்குது, அமெரிக்காவில் விவசாயம் நடக்குது, ஆஸ்திரேலியாவில் முழுக்க முழுக்க விவசாயம் நடக்குது. எந்த நாட்டுல விவசாயம் நடக்கல? போய் பாருங்க, மலேசியாவில் விவசாயம் இருக்கு, பிலிப்பைன்ஸ்ல விவசாயம் இருக்கு, தாய்லாந்துல விவசாயம் இருக்கு, எல்லா நாட்டிலையும் இருக்கு. எல்லா நாட்டிலையும் பொழைக்கிறாங்க, அந்த நாடெல்லாம் செழிப்பா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? விவசாயம் பூரா அழிச்சு அவங்கள வந்து சாக அடிச்சு வயலெல்லாம் துத்து பிளாட்டு போட்டு வித்து பிளாட்ல குடியிருக்க ஆள் இல்லை. விவசாயத்தை அழிச்சா சோறு எப்படி திங்கிறது? விவசாயத்தை பத்தி seeman பேசுறாருங்கிறீங்க, வக்கனையா சாப்பிட்றீங்கல்ல, உங்களுக்கு கேரியர்ல வருது இல்ல சாப்பாடு, எங்க இருந்து வரும்? விவசாயி விவசாயம் பண்ணினாதான் நெல் வரும், விவசாயி பண்ணாதான் கரும்பு வரும், சர்க்கரை வரும். விவசாயம் விவசாயம் பண்ணாதான் உளுந்து வரும், இட்லி சுட்டு திங்கலாம். விவசாயம் பண்ணாதான் சாப்பிட முடியும். விவசாயத்தை பூரா அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. காரணம் எப்படி ஒழிச்சிங்க தெரியுமா? ஆத்தை தூர் வரல, ஆத்துல தண்ணி வந்தா விவசாயம் பண்ணிடுவோம். ஆனா ஆத்தை தூர் வராம விட்டுட்டீங்க, ஏரிய பூரா தூர் வராம விட்டுட்டீங்க, பாலத்தை பூரா வந்து கட்டி விட்டு மக்களை பூரா கீழே இறங்க மேலேயே போச, கீழே போனா பாத்துருவாங்க மக்கள், வயலை பார்ப்பாங்க, ஐயோ எங்க அப்பா வளர்த்தாரு, எங்க தாத்தா வளர்த்த வயல் எப்படி இருக்குமா. தஞ்சாவூருக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சென்னையில பஸ் ஏறி தஞ்சாவூர் போய் இறங்குற வரைக்கும் ரெண்டு பக்கம் பசுமை போத்தனா மாதிரி அப்படியே கார்பெட் போட்ட மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கம் வயல். அறுவடை நேரத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள் புல் அப்படியே கருது சாஞ்சி மஞ்சள் மஞ்சள் எட்டுற தூரத்துக்கு அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ அழகா. இப்போ இல்லைம்மா, எல்லாம் அழிஞ்சு போச்சு. காரணம் என்ன? உங்கள் நிர்வாகம். உங்கள் நிர்வாகம் 75 ஆண்டு காலமா இந்த Tamilnadu ட்டில் உக்காந்துக்கிட்டு எதையுமே செய்யலை. நீங்க செஞ்சது என்ன? கார்பரேட் கம்பெனிக்கு பாதுகாவலா இருக்கீங்க, பத்தாயிரத்துக்கு மதுவுக்கு பாதுகாப்பு தர்றீங்க. வேற என்ன? இது ரெண்டு தான் உங்க கையில இருக்கு, வேற என்ன இருக்கு? கல்வி இருக்குன்னு சொல்றாரு அண்ணன். கல்வியை பத்தி என்ன பேசியிருக்காரு அவங்க தலைவர்? என்ன செஞ்சிருக்காரு? இன்னைக்கு கழிப்பறை இல்லாம தான் இருக்கு. அரசாங்க பள்ளியில காமராஜர் கட்டிய பள்ளிக்கூடம் இன்னும் இருக்கு, கழிப்பிடம் இல்லை, அதுல தண்ணி கிடையாது. பசங்க பெண்கள் போயிட்டு ஒரு மாதவிடாய் வந்துச்சுன்னா போய் ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம், பாத்ரூம் இல்லை, கதறாங்க பெண்கள் எல்லாம். அதை சீர் பண்ண முடியல. அப்புறம் எப்படி நீங்க அரசாங்கத்தை வந்து உயர்வா பேசுறீங்க? உங்க அரசாங்கத்தை ஒழிக்காம நாங்க என்ன செய்வோம்? நீங்க என்ன பண்ணி விவசாயிக்கு என்ன பண்ணோம், மாணவனுக்கு என்ன பண்ணோம்? மீனவனை சுட்டு சுட்டு தூக்கிட்டு போறான் இலங்கை கடற்படை. ஒரு வார்த்தை வாயை திறக்கல. மீனவனுக்கு நீங்க துரோகி, விவசாயிக்கு துரோகி, மாணவனுக்கு துரோகி, பெண்களை தூக்கிட்டு போய் சும்மா பேசாதீங்க.
சும்மா நிப்பாட்டுமா, ரொம்ப ஓவரா.
என்ன அந்த கரெக்டா அந்த பாயிண்ட்டுக்கு வராரு பாருங்க, பாயிண்ட்டுக்கு வராரு பாருங்க.
என்ன உனக்கு தான் தெரியும். சும்மா. ஆமா, என்ன பாயிண்ட்?
வேந்திரம் அந்த பெண்கள்னா அவருக்கு ஆக்ரோஷம் பார்த்தீங்களா?
என்ன மீனவர்களுக்கு நாங்க தான் கணிசமான எது இப்ப யாரு கேட்டான்?
பெண்களை கற்பழிச்சுக்கிட்டு இருக்காங்க, தெரு தெருவா கெடுத்துக்கிட்டு இருக்கான், தெரு தெருவா தூக்கி கெடுத்துக்கிட்டு இருக்கான் உங்க மதுனால, கஞ்சாவனால.
மத போக சொல்லு, ஜெயலலிதாட்ட போய் சொல்ல சொல்லு.
எங்க ஜெயலலிதா என்ன ஜெயலலிதா வாழ அடிச்சதை கெடுக்கிறதுக்கு எல்லாம் உங்க திமுக காரன் தான் கொடிய போட்டு போறான்.
ஏன் அந்த அம்மா தானே கொண்டு வந்துச்சு மதுவை. அரசு உடைமை ஆக்குனது யாரு?
அம்மா 3 பேர் போய் ரோட்ல வந்து காரை அடிச்சு உடைக்கிறான்.
சும்மா.
கேட்டா நான் திமுக காரன் கொடி வச்சிருக்கான்.
ஆமா,
3 பசங்க போய் மேம்பாலத்துல போகும்போது வேளச்சேரியில போயிட்டு பின்னாடியா போறான் விரட்டிக்கிட்டு உங்க கேட்டா திமுக கொடி வச்சிருக்கான்றான். அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கெடுத்தான், கேட்டா திமுக காரன்றான். எல்லாம் உங்க கட்சி பேர் நாங்களா சொல்றோம், நீங்க தான்.
நீங்க தான் எங்க போர்வையில சுத்துறீங்க.
நாங்க தான் போய் அவனை கெடுக்க சொல்றோமா?
எங்க திமுக போர்வையில நீங்க தான் எங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லம்மா. 3 வயசு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல, 30 வயசு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல, 90 வயசு பாட்டிக்கு பாதுகாப்பு இல்ல. காரணம் என்ன? மது, மது, கஞ்சா அவன் மூளைய வந்து மாத்திருது.
போதை பழக்கம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
போதை அதிகமாக்கி போதையை உற்பத்தி பண்ணது யாரு? இன்னைக்கு உள்ள கஞ்சா கடத்திட்டு உள்ள இருக்கிற ஜாபர் சாதிக்கு யாரு? உங்க திமுக காரு. இது செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்கிட்டு உள்ள போன ஒண்ணுக்கு போனவர் யாரு? செந்தில் பாலாஜி. உங்க கட்சிக்காரவங்க. என்னமோ உங்க கட்சிக்காரங்க யோகிய மாதிரி பேசுறீங்க. ஊழல் பண்ணி எத்தனை பேர் உள்ள, எவ்வளவு பேர் மேல கேஸ் இருக்கு இன்னமும். இவர்களுக்கு என்ன தெரியுமா பயம்? ஆட்சி மாறினா இவங்க எல்லாம் உள்ள போற நிலைமை வரும்.
ஆமா ஆமா,
அதற்காக கட்சியை தக்க வச்சுக்கணும். ஓட்டுக்கு 10,000 கொடுக்க தயாரா இருக்காங்க. ஓட்டுக்கு சரி இவ்வளவு பேசுறீங்க, டேபிள தட்டி தட்டி பேசுறீங்களே, ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம நீங்க ஓட்டு வாங்கிருங்க. கூட்டணி இல்லாம ஓட்டு வாங்கிருங்க.
நாங்க இங்க பாரு கூட்டணி இருக்கோம்.
திராவிட கட்சி தான் பெரிய கட்சியாச்சே.
நாங்க யாருக்கும் காசு தர மாட்டோம்.
எல்லாம் செய்யறமே, மக்கள் எல்லாம் வாழ வைக்கிறோமே, மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்காங்களே, மாணவர்கள்லாம் படிக்கிறாங்களே, இளைஞர்களுக்கெல்லாம் வேலை இருக்கு, பெண்கள் பாதுகாப்பா இருக்க திராவிட மாடல் ஆட்சி இல்லைன்னா ஒத்த ரூபா கொடுக்காம ஓட்டு வாங்க, கூட்டணி சேராம வாக்கு வாங்கி திமுக வெற்றி பெற்று காட்டுங்க. எங்க நாம் தமிழர் கட்சியை கழிச்சிட்டு போக சொல்றாங்கன்னு சொல்றோம் நாங்க.
அடடடடடா, நாங்க இங்க பாரு, ஓட்டுக்கு நாங்க காசு கொடுக்குற பழக்கம் எங்களுக்கு இல்லை.
சொல்றோம். ஆமா, நீங்க கொடுக்கறது இல்ல, சைட்ல கொடுக்குறாங்க உங்க ஆளுங்க தான்.
ஆகையினால ஓட்டுக்கு காசு தர மாட்டோம். அது எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
தெரியாது உங்களுக்கு தெரியாது.
நாங்கள் அதெல்லாம் பார்க்கறதில்ல, துட்டு எல்லாம் தர்றதில்லை.
ஒண்ணுமே தெரியாது காமாட்சி நாயுடு.
எங்கள் ஆட்சி 26ல் மலரும்.
மலரும்.
நீங்கள் எல்லாம் இப்போ 1000 ரூபா நீங்கள் வாங்குறீங்களா? வந்துருச்சு அந்த மாதம்.
நான்லாம் வாங்குறது இல்ல, இலவசம் வாங்கி நான் 20 ஒரு 25 30 வருஷம் ஆச்சு.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுக மேல நிறைய குற்றச்சாட்டுகள். இவங்க மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, மற்ற கட்சிகளை சார்ந்தவங்களும் இவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா போதைப் பொருள், பெண்கள் வந்துட்டு பாதுகாப்பு இல்லாம, அப்புறம் சின்ன பிள்ளைங்களை முதல் கொண்டு கற்பழிப்பு, இந்த மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்துட்டு எடுத்துட்டு இருக்காங்களா Tamilnadu இப்ப இருக்க ஆட்சிக்காரங்க?
ம்
அது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த கட்சியில இருக்க அமைச்சர்களே வந்துட்டு சில வார்த்தைகள் பெண்களுக்கு எதிராகவும் மதத்துக்கு எதிராகவும் பேசுறாங்க இல்லையா?
ம்
இது எப்போ இது வந்து முதலமைச்சர் இதை எப்படி கண்டுப்பாரா இல்லையா?
ஏம்மா முதலமைச்சர் நேற்று அமைச்சர்கள் கூட்டத்தில் கண்டிச்சிருக்காருல்லம்மா.
என்ன கண்டிச்சிருக்காரு சொல்லுங்க.
அது வந்து ஒரு கண் துடைப்புன்னு சொல்றாங்களே மத்தவங்க.
இல்ல என்ன கண்டிச்சிருக்காருன்னு சொல்லுங்க.
ஏன் இப்போ கம்பெடுத்து அடிக்கணுமா?
வாயில சொன்னா பதவி விட்டு தூக்கணுமா?
பதவியை விட்டு தூக்கணும்னா. ஆமா ஆமா.
அடாடாடாடா, ஏன்னா நீங்க தான் பதவி கொடுத்தீங்க.
அப்ப யார்? நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் ஓட்டு போட்டு வந்திருக்காங்க.
ஆனா நீங்க ஓட்டு போட்டுக்க, அது மக்கள் பார்த்துப்பாங்க.
மக்கள் வாக்கு போட்டு தான் வந்திருக்காங்க.
நீங்க மத்த மக்கள் கொந்தளிக்கிற மக்கள் நாங்க பார்த்துக்குவோம், நீங்க ரொம்ப கொந்தளிக்காதீங்க.
மக்கள் தான் கொந்தளிக்கிறாங்க. அதாவது இவங்க பதவியெல்லாம் தூக்க முடியாது. இது வந்து எப்படின்னா சங்கிலி தொடர்பு மாதிரி. அவர்களுடைய ஒரு ஒரு பிரச்சனை இன்னொருத்தருக்கு தெரியும், இன்னொரு பிரச்சனை ஒருத்தருக்கு தெரியும். அப்புறம் பயம் வேற. இவங்களுக்கு மனசுல வந்து அல்லு இருக்காது பேசுறதுக்கு, தில்லு இருக்காது.
என்ன பயம் சொல்ல வரீங்க?
என்ன பயம்னா நிறைய இவர்கள் செய்த ஊழல் அவருக்கு தெரியும், அவர்கள் செய்த ஊழல் இவருக்கு தெரியும், இவர் வாங்கின லஞ்சம் அவருக்கு தெரியும், அவர் வாங்கின லஞ்சம் இவருக்கு தெரியும். எல்லாமே வந்து ஒரு ஒரு குட்டையில ஒரு மட்டையா தான் இருக்காங்க. அப்ப வந்து இவரை கேட்ட, இவர் உங்களை நோக்கி கேட்டா அவங்க திருப்பி கேட்பாரு, நீ உத்தமனா? இவருக்கு நீ உத்தமனா? அவன் உத்தமனா இருக்கணும். தலைவர் என்பவர் வந்து தன்னையே உருக்கி கொண்டு பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடிய மெழுகுத்தி மாதிரி இருக்கணும்.
அடாடாடாடா, இப்போ உங்க அண்ணாச்சி அப்படிதான் இருக்காரா?
அதுதான் தலைவர். எங்கன்னா அப்படிதான் இருப்பாரு.
அப்படியா?
நீங்க இருங்க, நாம் தமிழர் ஆட்சி 26ல வரும், வந்தோடனே இதே இடத்துல பேசுவோம்.
அப்படியா?
அப்ப நான் பேசுறேன், எங்க அண்ணன் செயல்பாடுகளை பத்தி நான் சொல்றேன்.
அப்படியா?
நாங்களெல்லாம் அந்த கொள்கையில தான் இருக்கிறோம்.
எந்த கொள்கையில?
இப்ப நடந்த இந்த குற்றம், இந்த இப்ப நடந்துட்டு இருக்க குற்றங்கள்லாம் அப்ப வராது நீங்க ஆணித்தரமா
வராதுமா, வராது. இப்ப வெளிநாட்டுல வருதாமா? சிங்கப்பூருங்கிற நாடு, அடிக்கடி சிங்கப்பூர் சொல்றேன்னா வெறும் வந்து சின்ன நாடு, சென்னை அளவு தான் சிங்கப்பூர் நாடு. மக்கள் தொகை அதிகம். மாடி 40 மாடி, 60 மாடி, 70 மாடி கட்டி வச்சிருக்காங்க. எல்லா மக்களும் வர்றாங்க. ஆங்கிலேயர் வாழ்றாங்க, தமிழர்கள் வாழ்றாங்க, மலாயர் வாழ்றாங்க, சைனீஸ் வாழ்றாங்க, சீனர்கள் வாழ்றாங்க, நீக்ரோஸ் இருக்காங்க, கொரியர் இருக்காங்க, தாய்லாந்துக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, பிலிப்பீன்ஸ், எல்லா நாட்டவரும் அங்க இருக்கிறாங்க. ஆனாலும் கட்டுப்பாட்டோட இருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? தலைவன் அப்படி சுண்டனா முடிஞ்சிச்சு கதை. ஒன்னும் வேணாம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். ஒருத்தர் ஒரு புள்ள கொலுசு போட்டு போணுச்சு. அந்த கொலுசை எடுத்துட்டாரு. அந்த கொலுசு நம்ம ஊர்ல ஒரு 100 ரூபாய் இருக்கும். அவனுக்கு என்ன தெரியுமா தண்டனை? 7 ரோத்தான், 7 வருஷம் சிறை. ஒரு வேலைக்கார பொண்ணு எதையோ தூக்கும் போது ஒரு அம்மா மேல தலையில அடிபட்டு அந்த அம்மா இறந்துட்டு, அந்த பொண்ணுக்கு என்ன தெரியுமா? மரண தண்டனை. கட்சி பேசுறதே கிடையாது. நோ அப்பீல், நோ பெயில். புட்டிச்சவன உடனே அரெஸ்ட் பண்ணவொடனே உடனே தண்டனை தான். கஞ்சா அடிச்சா தூக்கி உள்ள போட்டுருவாங்க, காலில் டேக்கு போட்டு விடுவாங்க. அவரும் மனுஷன் தானே, அவரும் அரசாங்கம் தானே நடத்துறாரு. அங்க ஏன் திருட்டு இல்லை, அங்க ஏன் கொள்ளை இல்லை, அங்க ஏன் வழிபறி இல்லை, பெண்கள் மேல ஏன் கை வைக்கல, அங்க ஏன் பாலியல் நடக்கல? பார்க்கணும்ல. ஒரு சின்ன நாடு செய்யும்போது ஏன், அதாவது நம்ம கிட்ட தான் இருக்கு திறமை. நம்மளால முடியும்னா முடியும்.
அந்த திறமை நீங்க என்ன? இப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில seeman ஐயா வந்து இப்படிலாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நடப்பு ஆண்டுல இப்ப நடந்துட்டு இருக்க இந்த ஆட்சியில திமுக இதெல்லாம் வந்துட்டு கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்களா?
எதை கன்சிடர் பண்றாங்க? நாங்க தான் எங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, அதுக்கு
அவங்க
எப்போ
முன்னுரிமை கொடுத்து அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, அப்ப பொருள் ஏன் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு?
எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்பதான்.
போதையெல்லாம் இல்லைடா. இப்போ போதையில்லா மாநிலம் தான் Tamilnadu ங்கிற அளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் போய்
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் மூளை முடுக்கு முட்டு சந்து கிந்து எல்லாத்தையும் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நாங்கள் சரி பண்ணிட்டோம்.
ம் ஆமா, கஞ்சா இப்ப அடிக்கிறவங்களாம் எங்கேருந்து வாங்கிட்டு வர்றான்? மூளை முடுக்குல எல்லாம் இல்லை. சாராயம்,
சாராயமாவது கீராயமாவது அதெல்லாம் கிடையாது, எதுவும்
கள்ள சாராயம்,
இப்ப பெண்கள் முதல் கொண்டு
கிடையாது.
மது அருந்துறாங்கம்மா.
போதை பொருள்.
மது பள்ளிக்கூட பிள்ளைங்க மது அருந்ததுமா?
ஏம்மா இங்கே பாருமா, ஏன் நீங்கள் இப்போ பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய மதம் இருந்ததுன்னா வீட்டில் ஆத்தா அப்பா மதம் குடிக்கிறாங்க, அதனால பிள்ளைய குடிக்க அங்கே வீட்டில் கற்றுக்கிறதுங்க.
அப்படி இல்லை, இது வந்து கலாச்சார சீரழிவு. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இது தவறுன்னு தெரியல.
ஆமாம், தெரியல. பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கிறத காட்டிலும் வீட்டில் தான் கற்றுக்கிறது.
இதே ஒரு ஒரு மது குடிக்கிறோம்னா தப்புன்னு தெரியல அந்த பிள்ளைங்களுக்கு. எல்லாரும் ரோட்ல வச்சு குடிக்கிறான், அதை குடிச்சு பாப்பா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி. அந்த பிள்ளைங்க அந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் யாரா? நீங்க தான். தெருவுக்கு 4 சாராய கடை, பள்ளிக்கூடம் பக்கத்துல சாராய கடை, மசூதி பக்கத்துல சாராய கடை, கோயில்கள் முன்னாடி சாராய கடை, மார்க்கெட்டு ஒரு நாளைக்கு 1000 பெண்கள் போயிட்டு வர்றாங்க சாராய கடை பூரா அங்க மது பாட்டில பூரா அங்கதான் போட்டு வைக்கிறான், உடைக்கிறான். சாராயத்தை குடிச்சு துணி இல்லாம படுத்து கிடக்குறான். அவன் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்க கதறது கடந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிள்ளைங்களை பட்னி பசிமா. இதையெல்லாம் சரி பண்றதுக்கு இவர் இப்பதான் ஆராய்ச்சி பண்றாங்களாமா. ஏன் இந்த ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் 9 மாசம் 10 மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. 75 வருஷமா செய்யாதத இனிமே வந்து நீங்க கழட்டி மாட்டிட போறீங்க. அங்க மக்களும் அப்படியே ஆன்னு வாயை பழந்துட்டு உட்காந்துருப்போம், நினைச்சுக்கிட்டே இருங்க.
வாயை மூடிட்டு உட்காருங்க, எதுக்கு வாயை பொளந்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
இல்ல ஏதாச்சும் கிடைக்குமானா ஆன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது தான்.
ஆ ஆமாம்,
ஒண்ணும் கிடைக்காது. அம்மாஞ்சலிக்கு பிரயோஜனம் தெரிஞ்சு போச்சு திமுக வேலை.
அதெல்லாம் கிடைக்குது.
மக்கள் எல்லாம் இழுத்து கேட்டை மூடிட்டாங்க.
அப்படியா? எப்போ கேட்டு?
நோ வே.
ஓ
திமுகவுக்கு நாங்க வந்து சுவாகா சொல்லியாச்சு.
ஓ பாப்போம்.
சரியில்லைண்ணே. அதாவது தலைவர் அவர் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. துணை முதலமைச்சர்னு ஒருத்தர், அவர் வாயே திறக்கிறது இல்லை. ஏன்னா வாயை திறந்தா இவருக்கு ஏதாச்சும் கேட்டு விட்டுறாங்க. மந்திரிகள் ஒருத்தரும் போய் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைத்தனமா பேசுறது, கலாய்க்கிறது, கேலி. ஒரு அரசியல்வாதி, முதிர்ந்த அரசியல்வாதி, ஒரு சின்ன பிள்ளை பேசினா, இப்போ நம்ம கட்சியில சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கு, அதுங்க கலாய்ச்சா தெரியாது, சின்ன பிள்ளைங்க புரியலை அப்படி சொல்லலாம். நீங்களாம் 75 வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க, எத்தனை முதலமைச்சரை பார்த்துருக்கீங்க, நாட்டு நடப்பெல்லாம் கேட்குறீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுமா. இப்போ திமுகவில் இருக்க மந்திரிகளுக்கெல்லாம் எந்த தெருவில் யாரு சாப்பிட்டா யாரு பட்டியா இருந்தா தெரியாது. வறுமை சந்தோஷம், 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறான், வறுமை. அவனுக்கு பசியில இருக்கான், சந்தோஷம். 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். அவனுக்கு வேலை இல்லை, வீட்லயே உட்காந்துருக்கான். டெய்லி 500 ரூபா கொடுத்தா கட்டாயமா அவன் கொடி பிடிக்க வருவான். இந்த கணக்கு தான் திராவிட மாடல். திராவிட மாடல் இப்படிதான் மாடல் மாடலா யோசிக்கிறது ஒழிய மக்களுக்கான அரசியல் கிடையாது, மக்களுக்கான செயல்பாடு கிடையாது, மக்களுக்கான முன்னேற்பாடு எதுவுமே கிடையாது. முன்னேற்றம் இல்லைம்மா.
இவர் என்ன சொன்னார் வந்தவொடனே? மதுவை சுத்தமா ஒழிச்சிருவோம்னு சொன்னாரு. ஒழிச்சாரா? நம்பர் 1 ஃபெயிலியர். ரெண்டாவது என்ன சொன்னாரு? நான் வந்த நகை இலவசமா கல்வி கிடைக்கும், கல்வி வந்து அந்தந்த பள்ளியில பேசி அந்தந்த இதெல்லாம் குறைச்சிருவேன் ரேட்டெல்லாம்னாரு. குறைக்கல. என்னென்னமோ சொன்னார். நிறைய வாக்கு. மின்சாரம் மாதம் ஒரு முறை நான் வந்து அட்டவணை எடுக்க சொல்லுவேன்னாரு. நாங்கெல்லாம் மாசம் 7000 ரூபாய் கட்டுறோம். மாசம் மாசம் கட்டணம் 1500 ரூபாய் தான் வரும். அதை வந்து செஞ்சார செய்யல. சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொன்னாரு. குறைச்சாரா? விலைவாசி பொருட்கள் விலையை குறைப்பேன்னாரு. குறைச்சாரா? வரியை குறைப்போன்னு சொன்னாரு. குறைச்சாரா? எதையும் குறைக்கலை. அவர்கள் தான் குறைத்து கொண்டிருக்கிறார்கள்.
திருச்சி நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.